seeman தம்பி மீது பாய்ந்த வழக்கு எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியினர் மீது போலீசார்கள் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. கன்னியாகுமரி குளச்சல் மாவட்டத்தில் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இது எதற்காக அப்படின்னா, தற்போது அண்ணன் seeman அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ரீதியாக சென்று கட்சியை வலுப்படுத்துவதற்காக கலந்தாய்வு கூட்டமும், அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை எல்லாத்தையுமே சரி செய்வதற்காக அண்ணன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. அதில் நான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருடைய தலைமையிலே வந்து பார்த்திங்கன்னா வணங்குகின்ற சாமியை வாழுகின்ற பூமியாங்கிற தலைப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடந்திருந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் சில விஷயங்கள் வைத்திருக்காங்க. இது வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, அதாவது பேனர் வைக்கக்கூடாதான், பேனர் வைக்கிறது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு குளச்சல் நகராட்சிக்கு உட்பட்ட அண்ணா சிலை சந்திப்பு பகுதியில் பேனர் மற்றும் ஃப்ளெக்ஸ் போர்டுகள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசு உத்தரவு அமலில் இருக்குது. இந்த நிலையில் அரசு அனுமதியின்றி பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படுத்தியதாக நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜஸ்டின் பெனடிக் ராஜ் அவர்கள், அதாவது குளச்சல் நாம் தமிழர் கட்சி நகருடைய மன்ற தலைவர் ஃபரூக் உட்பட ஐந்து பேர் மீது இந்த குளச்சல் போலீசார்கள் வந்து வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இது சுத்தமாக ஏற்க முடியாத ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல அந்த இடத்துல வந்து அண்ணன் seeman அவர்கள் இறங்கும்போது அவரை வரவேற்பதற்காக காத்திருந்த அத்தனை நாம் தமிழர் உறவுகளும் மேடை போட ஆ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணி அந்த இடத்துலேருந்து வேறொரு இடத்துக்கு தள்ளி கொண்டு போய் அந்த இடத்துல போட்டு நீங்கள் வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை சார்ந்த திமுகவினர் அராஜகம் பண்ணும்போது வராத இந்த காவல்துறையினர் எல்லாருமே அந்த ஒதுக்கு, அதாவது குறிப்பிட்ட இடத்த விட்டு வேறு ஒரு இடத்துல போயிட்டு அவங்க வைக்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஐந்து பேருக்கு மேலே எல்லாரையும் கேஸ் ஃபைல் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது என்ன ஒரு அயோக்கியத்தனமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இது சாதாரணமாக நடக்கிற விஷயந்தான். ஆனால் ஆட்சியில் இல்லை அப்படின்னும் போது எங்களை எதிர்த்து பேசுகிறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு குரல் வலையை நெரிப்போங்கிறத தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் நமக்கு கண்முன்னே நிறுத்தி கொண்டே இருக்கிறது.